என்னோடு கூட ஆதியாகம புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். நான் ஒரு வசன விரும்பி, ஒரு செய்தியில ஒரு முப்பது வசனமாவது சொல்லலைன்னா எனக்கு பிரசங்கம் பண்ண மாதிரி தோணாது. ஆகவே சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் ஒன்று வசனம் மூன்று.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார்.
வெளிச்சம் உண்டாயிற்று.
வெளிச்சம் உண்டாயிற்று. சரி, நான்காவது வசனம்,
வெளிச்சம் நல்லதென்று கண்டார்.
ஆறாவது வசனம்,
பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியிலே ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும்
ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்றார். ஏழாவது வசனத்தின் கடைசி பகுதி, அது அப்படியே ஆயிற்று.
ஜலத்திலிருந்து பிரிவு உண்டாயிற்று.
ஒன்பதாவது வசனம், ஜலமும் வெட்டாந்தரையும் வேறிடத்தில் போக கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பதினோராம் வசனத்தின் பின்பகுதி, கனி விருட்சங்களை முளைப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. இன்னைக்கு ஒரு விசுவாச பாடத்தை விசுவாசிகளாகிய நீங்க எல்லாரும் கற்றுக்கொள்ள போறீங்க. ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்குறதுக்கு முன்னாடி உலகத்தை பார்க்கிறார். எதுவுமே இல்லை, எம்டியா இருக்குது, வேக்யூமா இருக்குது. அப்போ ஆண்டவர் யோசிக்கிறாரு, நான் இப்ப சிருஷ்டிக்க போறேன். நான் பார்க்கும் போது எதுவுமே இல்லை. பார்க்கும்போது என்னது? எதுவுமே இல்லை. ஆனா என் விசுவாச கண்களால இந்த உலகம் எப்படிலாம் இருக்கணும்னு நான் பார்க்கிறேன். நான் பார்த்தா மட்டும் அது நடக்காது, நான் சொல்லும் போது நடக்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இதேதான். இல்லாதத இருக்கிற மாதிரி பார்க்க பழகுங்க. பர்ஸை திறந்து பார்க்கும்போது பத்து ரூபாய் தான் இருக்குது. நீங்க அந்த பத்து ரூபாயை பார்க்காதீங்க. உடனே வசனம் இதுக்கு என்ன சொல்லுது? என் தேவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவார். இப்ப இருக்கிறது பத்து ரூபாய் தான். ஆனா என் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த இல்லைங்கிற நிலைமைய ஆண்டவர் நிறைவாய் மாற்றுவார் என்று. ஹல்லேலூயா. உண்டாக கடவது, வெளிச்சம் உண்டாக கடவுதுங்கிறார். அப்படி பூம் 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 பூம்ட்டு என்ன செஞ்சது? வெளிச்சம் வந்துருது. அப்புறம் வெட்டாந்தரை உண்டாக கடவது என்றார், உண்டாகுது. ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றார், முளைப்பிக்க கடவது. அவர் சொல்ல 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 அங்க எல்லாம் உண்டானது. இல்லைன்னு சொல்ல நிலைமை மாறி இப்ப எல்லாம் உண்டாயிருச்சு. இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நல்லா ஜெபிக்கிறீங்க. ஆனா ஜெபிக்கிற நீங்க உங்க வாயை திறந்து உண்டாக கடவுது என்று சொல்லும் போது அது உண்டாகும். பிள்ளை தலை மேல கை வச்சு எல்லா மதியினமும் நீங்க கடவுது, ஞானம் உண்டாக கடவுதுன்னு சொல்லுங்க, உண்டாகும். சரி, ஆண்டவர் வாயை திறந்து சொல்லும் பொழுது உண்டாக கடவுது என்றார், உண்டாயிற்று.